உத்தியோக் உட்சவ் அரசு பள்ளிக்கல்வி மாணவிகளுக்கான நாட்டின் முதல் முயற்சியாக அவதார் நிறுவனத்தினால் நடத்தப்பெற்ற தொழிற் பாதைகளுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி. இந்தியாவின் முன்னணி பணியிட கலாச்சார தீர்வு நிறுவனமான அவதார், சமத்துவமான பணியிடங்களை உருவாக்குவதிலும், தனிநபர்கள் பொருளாதார சுதந்திரம் அடைவதுடன் அவரது வாழ்க்கை தரம் சிறப்பதிலும் முன்னணியில் செயல்பட்டு வருகிறது. அவதார் ஹியூமன் கேபிடல் ட்ரஸ்ட் (AHCT) அவ்தார் குழுமத்தின் லாபநோக்கற்ற பிரிவு ஆகும். இது பின்தங்கிய சமூகத்தினருக்கு, குறிப்பாக பெண்கள் மற்றும் பள்ளி மாணவிகளுக்கு, கல்வி, திறன் மேம்பாடு மற்றும் வேலை வாய்ப்புகள் மூலம் நிலையான தொழில் பாதைகளை உருவாக்க அர்ப்பணிக்கப்பட்ட முன்னோடியான சமூக நிறுவனம். A H C T வருடா வருடம் உத்தியோக உற்சவ் எனும் தொழில் கண்ணோட்ட நிகழ்வை நடத்துகிறது. ப்ராஜெக்ட் புத்ரி எனும் A H C T-யின் முன்னணி முயற்சியின் வாயிலாக பள்ளியில் பயிலும் புத்ரி மாணவிகளுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ள இந்நிகழ்வு, பின்தங்கிய மாணவிகளை தொழில் நோக்கத்துடன் உருவாக்கி, அவர்களை பொருளாதார ரீதியாக சுயம் புரிதலிலும், சமூக ரீதியாக தன்னம்பிக்கையுடன் விளங்கிடவும் துணை புரிகிறது. இந்த நிகழ்வில் பிஷப் ஹீபர் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் பிரின்சி மெர்லின் மற்றும் ஸ்ட்ரைவ் நிறுவனத்தின் இயக்குனர் ஆபரேஷன்ஸ் திரு ஆட்ரியன் டொமினிக் பிரெய்ட்ரா, திரு ரவீந்திரன் general manager strategic operations B H L நிறுவனம், திருமதி சாவித்ரி சிவகுமார் சிஎஃப்ஓ ட்ரிச்சி பிளஸ் ஆகியோர் முக்கிய விருந்தினர்களாக பங்கேற்று உரையாற்றி பரிசுகளை வழங்கி விழாவினை சிறப்பித்தார்கள். கல்லூரி முதல்வர் உரையாற்றி பள்ளிகளுக்கு பங்கேற்பு சான்றிதழ்களை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து திரு ஆட்ரியன் ஏழு திறமையான புத்ரி மாணவிகளுக்கு கல்வி உதவித் தொகைகளை வழங்கி திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களைச் சேர்ந்த பத்து பள்ளி மாணவிகளையும் உற்சாகம் ஊட்டினார். டாக்டர் சௌந்தர்யா ராஜேஷ், A H C T நிர்வாக அறங்காவலர் மற்றும் அவதார் குழுமத்தின் நிறுவனர் தலைவர், உண்மையான அதிகாரமளித்தல் எம்பவர்மெண்ட் என்பது பிறருக்கான வாய்ப்புகளை உருவாக்குவதில்தான் உள்ளது. அது நமக்கு கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது மட்டுமல்ல, பிறருக்கு பாதைகளை காண்பிக்கவும் வழிவகுக்கிறது. நீங்கள் உங்கள் சகோதரிக்கு, நண்பருக்கு, உங்கள் தெருவில் உள்ள சிறுமிக்கு வழிகாட்டும்போது, அந்த அலைகள் பெருகி ஒரு சக்தி வாய்ந்த அலைவீச்சாகி ஆயிரக்கணக்கான சிறுமிகளை முன்னேற்றும் சக்தியாக மாறும் என்றார். அவர் உத்தியோக உற்சவ் என்னும் இந்நிகழ்ச்சி கனவுகளுக்கான ஒரு தொடக்க மேடை எனவும், கடந்த ஆண்டு கல்லூரி மாணவிகளுக்கென தொடங்கப்பெற்ற திறன் மற்றும் தொழில்நுட்ப பயிற்சி மற்றும் தொழிற் நிபுணி கரியர் பாத்திங் எல் வெற்றிக் கதைகளையும் மகிழ்ச்சியுடன் பகிர்ந்தார். ப்ராஜெக்ட் புத்ரி சாதனைகள் ப்ராஜெக்ட் புத்ரி தமிழகம், புதுச்சேரி, தெலுங்கானா மற்றும் கர்நாடகாவில் உள்ள இருபத்தி இரண்டாயிரக்கும் மேற்பட்ட பின்தங்கிய சிறுமிகளின் வாழ்க்கையை மாற்றியமைத்துள்ளது என டாக்டர் சௌந்தர்யா கூறினார்.
நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட பள்ளிகளுடன் இணைந்து செயல்படும் இந்த திட்டம், எட்டாம் வகுப்பு முதல் பன்னிரண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவிகளைச் சேர்த்து, தலைமைத்துவம், முடிவு எடுக்கும் திறன், விமர்சன சிந்தனை, பொறுமை போன்ற நாற்பது வகையான வாழ்க்கைத் திறன்கள் வாரந்தோறும் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும், பத்தாம் வகுப்பு முதல் பன்னிரண்டாம் வகுப்பு மாணவிகளுக்கான உளவியல், சைக்கோமெட்ரிக் மதிப்பீடு அடிப்படையில் மாணவிகள் தொழில் தொடர்பான தற்போது தமிழக கல்லூரிகளில்
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய வல்லுநர்கள் வந்திருக்காங்க இன்னைக்கு நம்மளோட பேசுறதுக்கு. அந்த குழந்தைகளோட பேசி கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இன்னைக்கு வந்திருக்காங்க. இதே மாதிரி கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் மாணவிகளுக்கு நம்ம இந்த இந்த ஒரு பயிற்சி கொடுத்துட்டே இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நிப்புனின்ற ஒரு விஷயம் ப்ராஜெக்ட் பற்றில இருபத்தி ரெண்டாயிரம் குழந்தைக்கு இப்போ நம்ம all women, all girls childrens. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு more than three thousand five hundred girl children got into college. அந்த காலேஜ்லேயுமே நம்ம நிப்புனின்ற ப்ரோக்ராமை இப்போ பண்ணிட்டு இருக்கோம். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது இன்னும் மாணவிகள் இப்போ வந்து they've got into work work life work லைஃப்ல கொண்டு போயிருக்கோம். கிட்டத்தட்ட ஐம்பது குழந்தை ஐம்பது கேர்ள்ஸும் they become a earning member in a large organizations in India. எங்களுடைய total population, look at entire Project Putri வந்து lot of help from corporates, from institutions, education institutions and mentors and mentees have been putting their entire efforts to make sure the girl children are getting to the next level in India. Uma Shankar, uh, trustee for Avatar Human Capital Trust. இது வந்து the brain child of Doctor Soundarya Rajesh. அவங்க தான் இதோட பிரெயின் சைல்டு ஆக்சுவலாக. Doctor Soundarya Rajesh is the trustee of uh,